இந்த ரீடிங் உங்களுக்கானது. மலையனூர் அன்னையோட அந்த அருள்வாக்கு மூலமாக உங்களுக்கு நான் வந்து பார்த்து சொல்ல போகிறேன். அன்னையை வந்து மனதில் நிறுத்திக்கோங்க. உங்கள் திருமணத்திற்கான தடை என்ன, எதனால் எப்படி நடக்குது, உங்கள் திருமணம் எப்போ நடக்கும், ஓகேவா? உங்கள் நபரை பற்றிய சில இன்ஃபர்மேஷன்ஸ், அவரோட இப்போ நீங்கள் மெயில் பார்க்குறீங்கன்னா ஃபீமேலாக எடுக்கணும், ஃபீமேல் பார்க்கணுன்னா மேலாக எடுத்துக்கணும். உங்கள் நபர் பற்றின முக்கியமான ஒரு விஷயங்கள், அவங்க என்ன மாதிரி ஜாபில் இருக்கலாம், எந்த இடத்துல நீங்கள் மீட் பண்ணலாம், எவ்வளோ நாளில் மீட் பண்ண போகிறீங்க, உங்கள் திருமணம் எப்போ நடக்கும், இந்த மாதிரி உங்களுக்கு சந்தேகங்களும் இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இந்த ரீடிங் உங்களுக்கானது. சரியா? மலையனூர் அன்னை உங்களுக்கு அங்காள பரமேஸ்வரி என்ன ஆன்சர் பண்ண போகிறாங்க உங்களோட இந்த தேடல்களுக்கு, உங்களுக்கு திருமணம் ஏன் தடையாகுது, திருமணத்தில் ஏதாவது பிளாக்கேஜஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். இப்போது இந்த கலெக்டிவ், இது வந்து கலெக்டிவில் தரேன். யாருக்காவது ப்ரைவேட் ரீடிங் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு புக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட திருமண வாழ்க்கையில், இல்லை திருமண வாழ்க்கை கிடையாது, திருமணத்துக்காக தான். சரியா? திருமணத்திற்காக நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயங்கள் ஏன் தடையாகுது, உங்களோட திருமணம் எப்பொழுது நடக்கும், திருமணம் ஏன் தடையாகுது, ஃபஸ்ட்டு ஏன் தடைக்கான காரணம், ஓகேவா? பார்த்துடலாமா? ஓம் சக்தி, ஓம் சக்தி. அன்னைக்கு ஒரு thank பண்ணுங்கள். கமெண்ட்டில் உங்களோட விருப்பத்தை போடுங்க. என்ன ப்ரேயர் இருக்கோ அதை வந்து கமெண்ட்டில் பதிவிடுங்க. பதிவிட்டு அன்னைக்கு ஓம் சக்தி பராசக்தி மலையனூர் அன்னையே போற்றி, அம்மாவை எப்படி கூப்பிட்டா பிடிக்குமோ அப்படி ரேசன் அப்படி வந்து அவங்களுக்கு thank பண்ணிவிட்டு வாங்க. பார்த்தீங்களா? தடை ஸ்ட்ரகிள் இருக்குது, தடை இருக்குது. எஸ், என்ன காரணம் தடைக்கு? ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளோ தடை இருக்குது? சில பேருக்கு நியாயம் வேணும், நியாயம் வேணும், தடை இருக்குது. சொல்லுங்களே. சில வருடங்களாகவே உங்களுக்கு வந்து